الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு தராவீகிலே ஓதிய ஒரு ஆயத்திலே அழகாக சொல்கிறான், வசீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி ஸுமரா ஹத்தா இதா ஜாஊஹா வஃபுதிஹத் அப்வாபுஹா وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. உலகத்திலே வாழும்போது தன்னுடைய ரப்பை பயந்து வாழ்ந்தவர்களுக்கு அவர்களை சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லப்படும். சொர்க்க வாசலிற்கு வந்தவுடன் அந்த வாசல்களெல்லாம் அவர்களுக்கு திறக்கப்படும். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அந்த சொர்க்கவாசிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வார்கள், சொல்லி வரவேற்பார்கள். மேலும் நீங்கள் இந்த சொர்க்கத்திலே மகிழ்ச்சியாக நுழையுங்கள், சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருங்கள் என்று அவர்களை வாழ்த்துவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஜன்னத்து முஷ்தாகத்துன் இலா அர்பஅத்தி நஃபரின். சொர்க்கம் நான்கு பேர்களை ஆசை வைக்கிறது, விரும்புகிறது. முதலாவது நபர் தாலில் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவரை சொர்க்கம் விரும்புகிறது. இரண்டாவது ஹாஃபிதுல் லிசான், நாவை பாதுகாப்பாக வைத்திருப்பவரை சொர்க்கம் நேசிக்கிறது. மூன்றாவது முத்இமுல் ஜிஆன், பசித்தவருக்கு உணவளிப்பவரையும் சொர்க்கம் விரும்புகிறது. நான்காவது அஸ்ஸாயிமு ஃபீ ரமதான், ரமதான் மாதத்திலே நோன்பு வைப்பவரையும் சொர்க்கம் விரும்புகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது உலகத்தில் ஒன்றுக்கும் பயனற்ற எத்தனையோ படைப்புகளை நாம் பிரியப்படுகிறோம். ஆனால் உண்மையிலேயே அல்லாஹும் ரசூலும் பிரியப்படக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால், குர்ஆன் ஓதக்கூடியவர்களையும் நாவை பாதுகாப்பாக வைத்திருப்பவர்களையும் ஏழை எளிய மக்களுக்கு உணவளிப்பவரையும் ரமதான் மாதத்திலே நோன்பு வைப்பவரையும் தான் அல்லாஹு ரசூலும் சொர்க்கமும் பிரியப்படுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸிலே முதலாவது நபர் தாலில் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவர். ஒரு காலம் இருந்தது, எல்லா முஸ்லிம்களும் குர்ஆன் ஓதுவாங்க.
ஆனால் இன்றைக்கு ஒரு முஸ்லிம் குர்ஆன் ஓதினால் ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு குர்ஆன் ஓதுவதிலே இஸ்லாமிய சமுதாயம் பின்தங்கிவிட்டது. ஆனால் இந்த மலேசியா திருநாட்டிலே இருக்கக்கூடிய மலேசியர்கள் எல்லாம் குர்ஆன் ஓதுறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் சிறுபிராயத்திலே இருந்தே மதரசாவுக்கு சென்று குர்ஆன் ஓதுவதை, அதுவும் தஜ்வீதோடு ஓதுவதை பழகிக் கொள்கிறார்கள். நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு வக்திலையும் ஒவ்வொருத்தரும் தொழுகை நடத்துகிறார்கள். மிக அழகான முறையிலே, கேட்பதற்கு மிகவும் பிரியமான முறையிலே ஓதுகிறார்கள். ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலை இந்தியாவிலே, குறிப்பாக தமிழகத்திலே மிகவும் குறைவாக இருக்கிறது. இந்த குர்ஆன் ஷரீஃபை இன்றைக்கு தராவீஹிலே ஓதப்படுகிறது. அதை நாம் அனைவரும் கேட்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதங்களிலேயே மிக சிறந்த வேதமாக, உயர்ந்த வேதமாக இந்த குர்ஆனை கொடுத்திருக்கிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வேதங்களுக்கும் அழிவு இருக்கிறது, ஆனால் குர்ஆனுக்கு அழிவு இல்லை, அல்லாஹுக்கு அழிவு இல்லை. அல்லாஹ் எப்பொழுதும் நிரந்தரமாக இருப்பார். அதுபோன்று அவனுடைய கலாம் ஷெரீஃபாகிய குர்ஆனுக்கும் அழிவு இல்லை. உலகமெல்லாம் அழிகின்ற பொழுது குர்ஆன் மட்டும் அழியாது. குர்ஆன் வானத்திற்கு உயர்த்தப்படும் என்று ஹதீஸிலே பார்க்கின்றோம். இரண்டாவது, நம்முடைய நாவை பாதுகாக்க வேண்டும். நாவை பாதுகாத்தால் நம்மை சொர்க்கம் விரும்புகிறது. மன்னர் ஹாரூன் ரஷீத் பகதாதிலே ஆட்சி செய்தார். அரபுலகத்தை ஆட்சி செஞ்ச மன்னர் ஹாரூன் ரஷீத் ரமதான் மாதம் வந்துவிட்டால் ஏழை எளிய மக்களுக்கு தானம் தர்மம் செய்வார். பெரிய கூட்டம் கூடிரும். அவருடைய தான தர்மத்தை வாங்குறதுக்கானே பெரிய கூட்டமே கூடிரும். அப்ப ஏழை பெண்களுக்கு சேலைகளை கொடுத்தார். ஏழை பெண்களுக்கு உடுத்துவதற்காக சேலையை கொடுத்தார். அதிலே ஒரு பெண்மணி பார்க்கிறாங்க, அந்த சேலை வந்து கிழிஞ்சிருக்கு, அந்த சேலை கிழிஞ்சிருக்கு. அரசர் இடத்துல எப்படி போய் சொல்றது, நீங்க கொடுத்த சேலை கிழிஞ்சிருக்குன்னு சொன்னா அவர் கோவப்படுவாரே அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை நினைச்சு அரசரிடத்துல போய் இலக்கியமா சொல்லுது. அரசர் அவர்களே, நீங்கள் கொடுத்த இந்த சேலை ஒரு அழகான மரத்தை போன்று இருக்கிறது. அந்த சேலை என்னும் மரத்திலே கனியும் இருக்கிறது, காயும் இருக்கிறது, பிஞ்சும் இருக்கிறது, பாருங்கள் என்று காமித்தவுடன் அரசு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து இரண்டு சேலைகள் அன்பளிப்பாக கொடுத்ததாக நாம் பார்க்கின்றோம். ஆக நம்முடைய நாவிலே நாகரிகமாக நாம் பேசுகின்ற பொழுது அங்கே நமக்கு பரிசுகளும் உயர்வுகளும் கிடைக்கின்றது. மூன்றாவது, நம்மை சொர்க்கம் விரும்ப வேண்டும் என்று சொன்னால் மூன்றாவது முத்இமுல் ஜிஆன், ஏழை எளிய மக்களுக்கு நாம் பசியார செய்ய வேண்டும், அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃதலு ஸதகதி இத்ஆமு தஆம், நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மத்திலேயே மிக சிறந்த தர்மம் பசித்தவர்களுக்கு உணவளிப்பது, இதுதான் சிறந்த தர்மம் என்று சொல்லி காட்டினார்கள். இப்ப காசு பணத்தை கொடுக்கிறது, துணிமணியை கொடுக்கிறது, பொருள்களை கொடுக்கிறதெல்லாம் அடுத்ததுதான். பசித்தவர்களுக்கு உணவளிப்பதான் சிறந்த தர்மம் என்று சொல்லி காட்டினார்கள். இதைத்தான் நம்முடைய தமிழர்களோடு சொன்னாங்க, தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று சொன்னார்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று சொல்லி காட்டினார்கள். ஆகவே சொர்க்கம் நம்மை விரும்ப வேண்டும் என்று சொன்னால் பசித்தவர்களுக்கு நாம் உணவளிக்க வேண்டும். நான்காவதாக அஸ்ஸாயிமு ஃபீ ரமதான், சொர்க்கம் நம்மை விரும்ப வேண்டும் என்று சொன்னால் ரமதான் மாதத்திலே நாம் நோன்பு வைக்க வேண்டும். அப்படி நோன்பு வைத்தால் நம்மை சொர்க்கம் விரும்பக்கூடியதாக இருக்கிறது. யார் யாருக்கோ எதையோ தியாகம் செய்கிறோம், ஆனால் அல்லாஹுக்காக வேண்டி ரமதான் மாதத்திலே பகல் காலத்திலே நாம் உணவை தியாகம் செய்தால் இதற்கு அல்லாஹ் பரிசாக சொர்க்கத்தை நமக்கு கொடுக்கிறான். அருமையானவர்களே, ஒரு ஹஜரத் அவர்கள் பயான் செய்தார்கள். ரமதானுக்கு முன்னாடி பயான் செஞ்சாங்க. ரமலான் வருது, எல்லாரும் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று பயான் செஞ்சாங்க. ஒருத்தன் வந்து அதை கேட்டுட்டான். கேட்டுட்டு ரமதான் ஆரம்பிச்ச உடனே சாக்கு பையை தூக்கிட்டு கிளம்பிட்டான் நோன்பு பிடிக்கிறதுக்கு. சாக்கு பையை தூக்கிட்டு கிளம்பிட்டான் நோன்பு பிடிக்க. அவனும் தேடி தேடி பார்க்கலாம், நோன்பு எங்கேயுமே கிடைக்கல. ரொம்ப கை செய்யத்தோடு திரும்பி வர்றான். ஒரு மரத்தடியில நோன்பு வச்சவர் அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. நோன்பு வச்சுட்டு அசந்து தூங்கிட்டு இருக்காரு மரத்தடியில. அவரை எழுப்பி கேட்டான், நீங்க யாருன்னு கேட்டான். நான் நோம்பாளி அப்படின்னு. உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவரை தூக்கி சாக்குகளை போட்டு ஹஜத்துக்கு முன்னாடி கொண்டாந்து வச்சுட்டான். நான் நோ நோன்பை பிடிச்சிட்டேன், என்ன பாருங்க, இதுதான் நோம்பாளி அப்படின்னு. ஆக அருமையானவர்களே, நோன்பு பிடிப்பது என்று சொன்னால் நோன்பு வைப்பது என்று அர்த்தம். ஆக ரமதான் மாதத்தில் நாம் நோன்பு வைத்தோம் என்று சொன்னால் அதற்கு கூலியாக அல்லாஹ்வே நமக்கு கிடைத்து விடுகின்றான். அல்லாஹ்வே நமக்கு கிடைத்து விட்டால் அல்லாஹ் நம்மை உயர்வாக வைத்திருப்பான், கண்ணியமாக வைத்திருப்பான். ஆகவே சொர்க்கம் நம்மை விரும்ப வேண்டும் என்று சொன்னால், சொர்க்கம் நம்மை ஆசைப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த நாலு வகுப்பினர்களே நாம் ஒருவராக இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கமே விரும்பக்கூடிய நல்லவர்களாக சீதவிகளாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.